அனைவருக்கும் வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. அறுபடை வீடுகளின் முதல் படை வீடான அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் திருப்பரங்குன்றத்தில் இன்று வைகாசி விசாகம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வைகாசி விசாகத்தின் சிறப்பு என்னவென்றால், முருகப்பெருமான் அவதரித்த நாள், அதாவது முருகப்பெருமான் பிறந்த நாளாகவும் ஒரே உருவமாக, ஒரு நட்சத்திரத்திலிருந்து ஒரே உருவமாக ஆறு உருவங்களும் இணைந்தது இணைந்து இன்று முருகனுடைய பிறந்த நாளாக கொண்டாடப்படுகின்றது. இந்த நம் மரு மதுரை மாநகரின் சிறப்பு வந்து சித்திரை திருவிழாவை சித்திரை திருவிழா மாதிரி இந்த வைகாசி விசாகம் அனைத்து ஊர்களிலுமே நம் தமிழகத்தின் முதல் தமிழ் கடவுள் முருகப்பெருமான் வந்து அனைத்து ஊர்களிலுமே இந்த வைகாசி விசாகம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த திருப்பரங்குன்றத்தில் கொண்டாடும் இந்த நிகழ்வு வந்து பால் குடம் அதிகமாக எடுத்து வருகிறார்கள், அலகு குத்தி வருகிறார்கள். இதில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது வந்து காவடி காவடி எடுத்து வருவார்கள். அது பெரிய ஒரு பெரிய நிகழ்வாக இருக்கும். அந்த நிகழ்வு மிக சிறப்பானதாக இருக்கும். அதே மாதிரி உணவளிக்க முருகப்பெருமான் வந்து மக்களுக்கு எப்படி உணவு கொடுக்குறாங்க, உணவளிப்பதில் அவசியம் கருதப்படுகிறதோ அதே மாதிரி திருப்பரங்குன்றத்தில் வந்து உணவு அனைவருக்குமே நீர்மோர் நீர்மோர் கொடுக்குறாங்க, தண்ணி கொடுக்குறாங்க, சாப்பாடு மிக அருமையாக சிறப்பாக இந்த திருப்பரங்குன்றத்தில் இந்த விழா மிக மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல் ஆன்மீக ஆலய வழிபாட்டின் சிறப்பு அம்சமாக நாம் மதுரையில் வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி அறுபடை வீடுகளும் ஒரே இடத்தில் இணைந்து நம்ம பழனி நம்ம பாண்டி கோயிலுக்கு மிக அருகில் உள்ள நம்முடைய அம்மா திடலில் மிக சிறப்பாக இருபத்தி ரெண்டாம் தேதி ஆன்மீக மாநாடு வெற்றிகரமாக நடைபெற உள்ளது. அதில் அனைத்து மக்களும் நம்ம வந்து முருகப்பெருமானுடைய அருள் பெற்று அனைவரும் சிறப்படைய உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.